அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை 7/2/2025, தை மாதத்தின் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, முத்திதிகள் கூடி வரக்கூடிய நாள். இந்த நாள்ல காலை எழுந்ததும் இதை தொட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒரு எளிமையான சூட்சும தாந்திரிகத்தை பத்தி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். 11 மகாலட்சுமி சோவிகள், 11 மஞ்சள் சோவிகள், 11 குன்றின் மணிகள், 11 குபேர நாணயங்கள், அத்துடன் ஒரு கோமதி சக்கரம் சேர்த்து ரூபாய் 600 மட்டும். தபால் மற்றும் பேக்கிங் செலவு கிடையாது. இந்த தொகுப்பு உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது அனைத்தும் ஒரு மூட்டையாக தயார் செய்து பணவசிய மூட்டையாக உங்களுக்கு தர இருக்கிறோம். இதை பற்றிய மேலும் தகவல் உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல காலை எழுந்ததும் மனதார முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்க உள்ளங்கையை திறந்து பாருங்க. காலை கண் விழித்ததும் எப்பவுமே உங்க உள்ளங்கையை திறந்து பாருங்க. இரண்டாவது பூமியை தொட்டு வணங்குங்க. இது ரெண்டையும் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு மகாலட்சுமி வசியம் உண்டாகும். இந்த தை கடைசி வெள்ளிக்கிழமை நீங்க செய்ய வேண்டிய சூட்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க முகம் கை கால்லாம் கழுவிட்டு செய்யலாம், இல்லை அப்படின்னா குளிச்சுட்டு கூட செய்யலாம். சுத்தபத்தமா இருக்கணும். போய் நேராக சமயக்கட்டுக்கு போங்க. சமயக்கட்டில் போய் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சம் கல்லுப்பு எடுத்து வைங்க, ஒரு சிறிய தட்டில் கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்து வைங்க. இப்போ கல்லுப்பை முதல்ல வலது கையில் 3 முறை தொடுங்க, இடது கைட்டு 3 முறை தொடுங்க. அடுத்து மஞ்சளை வலது கைட்டு 3 முறை தொடுங்க, இடது கைட்டு 3 முறை தொடுங்க. முழுவதும் தொடுற அளவுக்கு நிறைய மஞ்சள் எடுக்கணுமா, நிறைய கல்லுப்பு எடுக்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. உங்க 5 விரல் நுனிகளும் அதில் படணும். அடுத்தது உங்களுடைய உள்ளங்கை அதில் படணும். அதை மாதிரி வச்சிடுங்க. முதல்ல 5 விரல் நுனிகளையும் வைங்க, அடுத்தது உள்ளங்கையை அதன் மேலே வைங்க. இப்போ நான் சொல்ற சூட்சுமத்தில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துறேன். 3 முறை தொட்டு அதன் பிறகு அதை எடுத்து நீங்கள் எப்பவும் போல சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களையும் தாந்திரிக சூட்சமங்களையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை காலை மஞ்சளையும் கல்லுப்பையும் நீங்கள் தொடுவது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.